வணக்கம் Maruthu உறவுகளே, அனைவருக்கும் இனிய பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
திராவிடம் இந்த வார்த்தை கேட்கும்போதே சிலருக்கு கோபம், சிலருக்கு பயம், சிலருக்கு பக்தி. ஆனால் இன்று நாம் கேட்கப் போவது ஒரு முக்கியமான கேள்வி. திராவிடம் தமிழனை உயர்த்தியதா அல்லது தமிழனை ஒரே இடத்தில் நிறுத்திவிட்டதா? இந்த கேள்வி உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம். ஆனால் பிடிக்காத கேள்விகள்தான் அதிக முக்கியமான கேள்விகள். இந்த வீடியோ வெறுப்புக்காக அல்ல. இந்த வீடியோ விழிப்புணர்வுக்காக. திராவிட இயக்கம் ஒரு காலத்தில் தேவையான இயக்கமாக இருந்தது. ஒரு காலத்தில் சரியானதாக இருந்தது. இன்றும் சரியான தீர்வாக இருக்குமா என்ற கேள்வி எழ வேண்டும். மருந்து அதிக நாள் எடுத்தால் அது விஷமாக மாறும். அதேதான் இங்கே நடந்தது. ஒரு காலத்தில் மருந்தாக இருந்த திராவிடம் இன்று விஷமாக மாறிவிட்டது தமிழர்களுக்கு. சமூக நீதி இந்த வார்த்தை இன்றைக்கு பாதுகாப்பா அல்லது ஆயுதமா? யார் கேள்வி கேட்டாலும் நீ சமூக நீதிக்கு எதிரியா என்று கேட்கிறார்கள். ஆனால் உண்மை என்ன? ஏழை இன்னும் ஏழையாயிருக்கிறான். பணக்காரன் இன்னும் பணக்காரனா ஆகிறான். அப்போ சமூக நீதி யாருக்கு? சமூக நீதி என்ற வார்த்தை தங்கள் குடும்ப சுயநலபத்திற்காக பயன்படுத்தப்பட்டதா அல்லது மக்கள் வாழ்க்கைக்காக பயன்படுத்தப்பட்டதா? தமிழ், தமிழ், தமிழ். மேடையில் தமிழ், போஸ்டரில் தமிழ், தேர்தலிலும் தமிழ். ஆனால் பள்ளிகளில் தமிழ் எங்கே? வேலைவாய்ப்பில் தமிழ் எங்கே? அறிவியலில் தமிழ் எங்கே? தமிழ் பேசுவது மட்டும் போதாது. தமிழ் முன்னேற வேண்டுமென்றால் தமிழன் முன்னேற வேண்டும். போலியான பகுத்தறிவு பேசுகிறார்கள் ஒரு சுயநல கூட்டம். ஆனால் கேள்வி கேட்டால் நீ சங்கி, நீ பிற்போக்கு, நீ மனுவாதி. இதுதான் பகுத்தறிவா அல்லது புதிய மதமா? உண்மையான பகுத்தறிவு என்றால் எல்லாருக்கும் ஒரே மாதிரி இருக்க வேண்டும். யாரையும் கேள்வி கேட்க வேண்டும். ஒரு குடும்பத்தின் ஆதிக்கத்தை கேள்வி கேட்டால் சங்கி முத்திரை. இது இவர்களின் பகுத்தறிவு லட்சணம். திராவிட கட்சிகளை ஒரு கேள்வி கேட்போம். ஏன் தலைமை மாற்றமில்லை? ஏன் ஒரே குடும்பம்? தொண்டன் உழைக்கிறான், ஆனால் அதிகாரம் ஒரு குடும்பத்துக்கு போகிறது.
இது இயக்கமா அல்லது இன்ஹெரிட்டன்ஸ் பாலிடிக்ஸா? இளைஞர்களுக்கு வேலையில்லை, எதிர்காலமில்லை. ஆனால் ஸ்லோகன் இருக்கு, மீம் இருக்கு, வளர்ச்சி என்ற பொய்யான விளம்பரம் மட்டும் இருக்கு. ஆனால் உண்மையான மக்கள் பிரச்சனைகள் பேசப்படவில்லை. திராவிடத்தை வீழ்த்துவது என்பது தமிழரின் வாழ்வுக்கான அடித்தளம். அதிகார மோனோபோலி வீழ்த்தப்பட வேண்டும். அதுதான் மாற்றத்துக்கான வழி. இந்த உலகில் எந்த அரசியலும் நிரந்தரமில்லை. தமிழர் விரோத திராவிடம் வீழ்த்தப்படும். கேள்வி கேளுங்கள், ஆராயுங்கள், விழித்திருங்கள். மாற்றம்தான் ஜனநாயகம்.
Serious, analytical, sharp, emotional highs lows. இந்த ஒரு செய்தி திரைப்பட ரசிகர்களை மட்டுமல்ல, அரசியல் வட்டாரத்தையும் அதிர வைத்தது. ஜனநாயகன் திரைப்படம், நடிகர் விஜய், C B F C, Supreme Court, Madras High Court இவையெல்லாம் சேர்ந்து இன்று ஒரு முக்கிய அரசியல் திரைப்பட சட்டப் போரை உருவாக்கியிருக்கிறது என்றே கூறலாம். இந்த வீடியோவில் சட்டம், நீதிமன்றம், சிபிஎஃப்சி, அரசியல், விஜய், தமிழ் சினிமா எல்லாவற்றையும் அறுவை சிகிச்சை போல பிரித்துப் பார்க்கப் போகிறோம். ஜனநாயகன் ஒரு சாதாரண விஜய் படம் அல்ல. அரசியல் தலைப்புள்ள படம். நாயகன் என்ற சொல்லே அரசியல் சிந்தனையை தூண்டும் சொல். விஜய் அரசியலுக்கு வருவதாக வெளிப்படையாக அறிவித்த பிறகு வரவிருந்த படம். அதனால் இந்த படம் என்பது என்டர்டெயின்மெண்ட் மற்றும் பாலிடிக்ஸ். இதுதான் பிரச்சனைக்கு மூல காரணமா என்றால் ஆம் என்றுதான் கூற வேண்டும். C B F C, Central Board of Film Certification, அவர்கள் வேலை என்பது படம் நல்லதா கெட்டதா பார்க்க அல்ல, அரசியலை தடை செய்ய அல்ல, ஆட்சியை காப்பாற்ற அல்ல. அவர்கள் சட்டப்படி செய்ய வேண்டியது என்பது வன்முறை, ஆபாசம், மத விரோதம், சமூக கலவரம் இது போன்ற விஷயங்கள் இருக்கிறதா என்பதை மட்டும் பார்ப்பது. பின் அது போன்ற இருந்தால் தடை செய்யலாம். ஆனால் நடைமுறையில் sensitive, cut, delay, legal opinion இதுதான் இப்போது ஜனநாயகனுக்கு நடந்தது. கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் சிபிஎஃப்சி சான்றிதழ் தாமதம் காரணமாக தயாரிப்பு தரப்பு முதலில் மெட்ராஸ் ஹைகோர்ட், பின் அங்கிருந்து சுப்ரீம் கோர்ட். கேவிஎன் புரொடக்ஷன் சார்பில் மூத்த வழக்கறிஞர் முகுல் ரோத்தகி வாதாடினார். அவர் இன்று நீதிமன்றத்தில் எடுத்து வைத்த வாதம் என்பது, my Lord's, இது திரைப்படத்துறையில் வழக்கமாக நடக்கும் விஷயம். ஒரு படம் அறிவிக்கப்பட்டதும் எங்களுக்கு ஆயிரக்கணக்கான அச்சுறுத்தல்கள் வரும். அதனால் வழக்கமாக சில திருத்தங்களுக்கு உட்பட்டு சான்றிதழ் வழங்கப்படுவதுதான் நடைமுறை.
மேலும் அவர், இந்த படத்திற்கு ஏற்கனவே பெரிய அளவில் பப்ளிசிட்டி நடந்துவிட்டது. மூன்று மாதங்கள் கழித்து தீர்ப்பு வந்தால் மக்கள் காத்திருக்க மாட்டார்கள். தயாரிப்பாளருக்கு பெரும் இழப்பு என்றும் தெரிவித்தார். இதற்கு பதிலளித்த நீதிபதி தத்தா அவர்கள், ஒரு வழக்கு டிவிஷன் பெஞ்ச் முன்பு நிலுவையில் இருக்கும்போது அதை நேரடியாக சுப்ரீம் கோர்ட்டில் சவால் செய்ய முடியாது. அது சட்டத்திற்கு எதிரானது என்றார். மேலும், மற்ற தரப்பினருக்கு பதிலளிக்க வாய்ப்பு கொடுக்க வேண்டாமா? இந்த விஷயத்தை சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சில்தான் நீங்கள் முன்வைக்க வேண்டும் என்று தெளிவாக கூறினார். அதற்கு முகுல் ரோத்தகி அவர்கள் மீண்டும் வைத்த வாதம் என்பது, குறைந்தது டிவிஷன் பெஞ்சுக்கு ஜனவரி இருபதுக்குள் தீர்ப்பு வழங்க சொல்லுங்கள். நான் ஏற்கனவே எல்லாவற்றையும் இழந்துவிட்டேன் என்று உருக்கமாக வாதிட்டார். இதனைத் தொடர்ந்து சுப்ரீம் கோர்ட் அளித்த தீர்ப்பு என்பது, கேவிஎன் புரொடக்ஷன்ஸ் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிமன்றம் சிபிஎஃப்சி சான்றிதழ் தொடர்பான விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்ற டிவிஷன் பெஞ்சில் மீண்டும் முன்வைக்க உத்தரவு கொடுத்து உள்ளது. ஜனவரி இருபதாம் தேதிக்குள் சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை முடிவு செய்ய முயற்சி எடுக்க வேண்டும் என அறிவுறுத்தி உள்ளது. இங்கே முக்கியமான விஷயத்தை நாம் கவனிக்க வேண்டும். இங்கே சுப்ரீம் கோர்ட் படத்தை தடையும் செய்யவில்லை. அதே நேரம் சிபிஎஃப்சிக்கு ஆதரவாக தீர்ப்பு இல்லை கொடுக்கவும் இல்லை. அவர்கள் சொன்னது ஒரே விஷயம் என்பது, சரியான நீதிமன்றத்திற்கு போங்கள், அதாவது மெட்ராஸ் ஹைகோர்ட் டிவிஷன் பெஞ்சுக்கு செல்லுங்கள் என்று. சுப்ரீம் கோர்ட் சொன்ன முக்கிய வரி என்பது, High Court should endeavour to decide on Jan twenty. இதன் அர்த்தம் என்பது, இந்த வழக்கு நீளக்கூடாது, தேவையற்ற பதற்றம் வேண்டாம், நேர்மையான தீர்ப்பு விரைவில் வேண்டும். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு உடனடி நிவாரணம் இல்லை என்பதே இந்த சுப்ரீம் கோர்ட் தீர்ப்பின் முக்கிய அம்சம். அடுத்த முக்கிய திருப்பம் இதில் ஜனவரி இருபது அன்று சென்னை உயர்நீதிமன்றத்தில்தான் நடைபெற உள்ளது. இங்கேதான் சில அடிப்படை கேள்விகள் எழுகிறது. நடிகர் விஜய்க்கு இருப்பது mass following, youth base, anti establishment image. அதனால் படத்தில் அரசியல் உரை, dialogue equal to manifesto, scene equal to campaign. Jananayagan வழக்கு ஒரு படத்துக்கான போராட்டம் அல்ல. இது ஒரு கருத்து சுதந்திரம், அரசியல் உரிமை. இதில் நாம் கவனிக்க வேண்டியவை, இதில் பாஜகவின் கை இருக்கிறதா என்றால் இல்லை என்று மறுக்கவும் முடியாது, ஆம் என்று ஆதரிக்கவும் முடியாது. காரணம், எல்லாமே அரசியல் விளையாட்டுகள். நடிகர் விஜய் வரும் தேர்தலில் தனித்து நிற்கும்போது திமுக வாக்குகளை மட்டுமல்லாது என்டிஏ வாக்குகளை உடைக்கிறார். அதனால் என்டிஏ வெற்றியை தடுக்கிறார். இது மறுக்க முடியாத உண்மை. அதாவது ஆளும் திமுக தரப்பை மீண்டும் ஆட்சிக்கு வர மறைமுகமாக உதவி செய்கிறார். சரி, வேறு கோணத்தில் அணுகுவோம். விஜய் தனித்து நின்று வெற்றி பெற முடியுமா என்றால் இந்த தேர்தலில் வாய்ப்பே இல்லை என்றுதான் கூற வேண்டும். காரணம், அவரின் கட்சிக்கு இன்னும் கட்டமைப்பு கிராம அளவில் சென்று சேரவில்லை.
இன்னமும் மக்கள் சூரியன் இரட்டை இலை என்றுதான் பேசிக் கொள்கிறார்கள். நகரம், ஊராட்சி, பேரூராட்சி, கிராமம் என்று போய் சேராத ஒரு கட்சி எப்படி ஆட்சி அமைக்க முடியும்? இதுதான் கள யதார்த்தம். நடிகர் விஜய் அவர்களுக்கும் இது நன்றாகவே தெரியும், இந்த தேர்தலில் வெற்றி பெற்று முதல்வர் ஆக முடியாது என்று. ஆனாலும் விளையாட பார்க்கிறார். அவர் பிரிக்கும் வாக்கு சதவீதத்தால் ஆளும் கட்சிக்கு சாதகமாக போக வாய்ப்பு அதிகம். இதனால்தான் பாஜக இருக்கலாம் என்ற சந்தேகம் எழுகிறது. மீண்டும் தப்பி தவறி திமுக குடும்ப ஆட்சி வந்தால் தமிழகம் தாங்காது. விஜய் அவர்கள் சிந்தித்து பார்த்து நல்ல முடிவு எடுக்க வேண்டும், தமிழ்நாட்டின் மக்கள் நலனை கருத்தில் கொண்டு.